தொடர்ந்து நம்ம வந்து செய்திகள் சிந்தனை நிகழ்ச்சியில் வந்து தொடர்ந்து ஒரு மதமாற்றம், மதத்திற்கு உண்டான காரணம், மத மாற்றத்துக்கு உண்டான காரணங்கள், அதிலும் குறிப்பாக பார்த்திங்கன்னா வந்து இந்த அரசு வந்த பிறகு வந்து அதாவது கிரிப்டோ கிறிஸ்டின்ஸ், மற்றும் கிறிஸ்டின்ஸ்கள் தன்னை வந்து கிறிஸ்தவர்கள் என்ற அடையாளம் பற்றி மறைத்து கொண்டு இப்போ செயல்படுபவர்கள் பார்த்திங்கன்னா அவங்களோட செயல்பாடுகள் அதிகமாக கொண்டிருக்கிறது. இவங்க மத மாற்றத்தை ரொம்ப தைரியமாக செய்கிறார்கள். அதை தட்டி கேட்டால் கூட மிரட்டுதலுக்கு உட்படுதல், இந்த மாதிரி விஷயங்கள் செய்திகள் சிந்தனைகள் நிறைய பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு செய்தி தான் இப்போ மீண்டும் வந்திருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசு மேல்நிலைப்பள்ளி. இந்த அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து இப்போ வந்து மாணவர்கள் வந்து எந்த ஒரு மத சின்னங்கள் போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் இது கட்டுப்பாடு வச்சுருக்காரு. பொதுவாக பார்க்கும்போது நல்லா இருக்க மாதிரி இருக்காங்க. எங்கே நடக்குது அப்படின்னா ஹஸ்தினாபுரம், குரோம்பேட்டில் கூட ஹஸ்தினாபுரம். இந்த ஹஸ்தினாபுரத்தில் கூட அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து அவர் பேர் ஜான் சந்திரன்ட்டு ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கார். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பொதுவாக என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்து மதத்தை சேர்ந்த மாணவர்கள் எல்லாருமே வந்து பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது விபூதி வைத்தல், குங்குமம் வைத்தல், ரெண்டாவது வந்து ருத்ராட்சம் போடுதல், இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு வரதெல்லாம் தடுக்கிறார். தடுத்துட்டு மாற்று மதத்திற்கு உண்டான கருத்துக்களையும் திணிக்க ஆரம்பிக்கிறார். இது திணிக்கிறார். இது தொடர்பாக வந்து என்ன பண்ணுறாருன்னா வந்து இந்து முன்னணி மாநில காரியதர்சி வந்து தொடர்பு புகார் கொடுத்துருக்கார். ஏற்கனவே கலெக்டரேட்டில் புகார் கொடுத்துருக்கார், ஒரு கல்வி அதிகாரியும் புகார் கொடுத்துருக்கார். எந்த நடவடிக்கையும் இல்லை. மீண்டும் அவர் வந்து புகாரை வந்து கல்வி அதிகாரிக்கு எடுத்து எழுதியிருக்கார். எழுதிட்டு அந்த புகாரில் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து பள்ளிக்கு வரும் குழந்தைகள் நெற்றியில் விபூதி, குங்குமம், ருத்ராட்சம் அணிந்தால் அதை வந்து தடுக்கிறது, மறைமுகமாக வந்து அவர்களை வந்து மாற்று மதத்தின் கருத்தை திணிக்க முற்படுது. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி ஒரு பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பெற்றோர்கிட்ட போய் சொன்னால் அந்த பெற்றோர்களையும் இல்லை மாணவர்களையும் மிரட்டுறது, உனக்கு டிசி கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருவேன் அப்படி மிரட்டுறது. இந்த மாதிரி புகார்கள் தொடர்ந்து வந்தவனும் இருக்கிற காரணனால நீங்கள் நடவடிக்கை எடுக்க தவறினீங்கன்னா நாங்கள் போராட்டத்தை கையில் எடுப்பது தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் மனு கொடுத்துருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு தமிழகத்தில் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது போன்ற செய்திகள் அப்படிங்கிறது அடிக்கடி அதிக அளவில் இன்னைக்கு வர தொடங்கியதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இதுக்கு நம்ம வந்து பல காரணங்கள் இன்னைக்கு இருக்கு. இன்றைய அரசாங்கம் அதற்கு மிக முக்கிய காரணம். ஏன்னா இந்த மாதிரியான புகார்கள் வரும்பொழுது அந்த எந்த புகார்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. இன்னைக்கு இந்த பள்ளியில மட்டும் கிடையாது, பல பள்ளிகளில் இது போன்ற அதாவது வாய்மொழி உத்தரவு, நீங்கள் வந்து நார்மலாக கொடுக்க சர்க்குலர் எதுவும் இருக்காது, வாய்மொழி உத்தரவாக பல இடங்கள்ல இது நடந்துட்டு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்ல போனால், இப்போ நம்ம இந்த சென்னையில் வந்து பல பகுதிகளில் நம்ம வந்து இலவசமாக டியூஷன் சென்டர்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படி இலவசமாக டியூஷன் சென்டர்கள் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இப்போ இந்த எம்ஜிஆர் நகர் பகுதியில் சத்யா நகர் என்ற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் ஒரு மாணவி வந்து அவங்க வந்து கழுத்தில் வந்து ருத்ராட்சம் அணிந்து வருவாங்க எப்பொழுதுமே. அப்போ திடீர்னு ஒரு நாள் அந்த மாணவி ருத்ராட்சம் அணிந்து வராத பொழுது, ஏம்மா நீ ருத்ராட்சம் அணியலை அப்படின்னு கேட்க பொழுது, எங்கள் ஸ்கூலில் ருத்ராட்சம்லாம் போட்டுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, பொட்டு பெருசாலாம் வைக்கக்கூடாது, சின்னதாக வச்சுட்டு வாங்க, அது இல்லாமல் குங்குமம் சந்தனம் அந்த மாதிரிலாம் ரெண்டு பொட்டெல்லாம் வைக்கக்கூடாது, ஏதாவது ஒரு பொட்டு மட்டும் தான் நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதனால எங்களால் நாங்கள் வந்து போட்டுறதில்லை மிஸ் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்க சொல்கிறாங்க. அங்கே வந்து அப்படின்னா எப்படி பாருங்க, மறைமுகமாக எப்படி ஒரு விஷயத்தை இவர்கள் தொடர்ந்து புகுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பாருங்க. இன்னைக்கு அதே சம்பவம் தான் இன்னைக்கு அஸ்தினாபுரத்திலையும் நடந்திருக்கிறது. இன்னைக்கு அது இந்த விஷயம் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது காரணம் அப்படின்னா, இன்னைக்கு இந்து முன்னணியில இருக்கக்கூடிய ரவீந்திரன் அண்ணா அவர்கள்னால இந்த விஷயம் வந்து இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. இல்லை அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வந்து இதை வந்து யார் இன்னைக்கு சொல்லியிருப்பாங்க, இது அப்படியே தான் நடந்து கொண்டு வந்திருக்கும். இனி பல பேருக்கு இது தெரியாம இருக்கும். ஏன்னா இந்த பெற்றோர்கள் என்ன வேற வழி இல்லை, அரசாங்க பள்ளிகள்ல வேற, ஏன்னா இவங்க போய் தனியார் பள்ளிகள்ல இன்னைக்கு சேர்க்கவும் முடியாது. அப்படி தனியார் பள்ளியும் கிறிஸ்தவ பள்ளியாக இருந்தால் அங்கேயும் மீண்டும் இதே கொடுமை தான் அங்கேயும் நடத்தப்படும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்து பள்ளிகளாக பார்த்து கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு எல்லா பெற்றோர்களுக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறத இன்னைக்கு கேள்விக்குறி. அப்போ நம்ம அருகில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் தங்களுடைய குழந்தைகளை கொண்டு போய் அவர்கள் பெற்றோர்கள் சேர்க்கும் பொழுது இன்னைக்கு தங்களுடைய சொந்த மதத்தை கூட கடைபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாக்கப்படுகிறது. அது தமிழகத்தில் இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போகிறது. இது எப்படிப்பட்ட கொடுமையானது என்பதை தான் இந்த லாவண்யாவினுடைய தற்கொலையில் பார்த்தோம். நம்ம ஒரு மாணவி மதம் மாற மாட்டேன் என்று சொல்லி கடைசியாக தன்னை தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய நிலைக்கு போன பிறகும் கூட இந்த மாநில அரசோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக என்ன சொன்னார்கள், இது மதமாற்றத்தினால் மதம் மாற சொல்லி வற்புறுத்தியதனால் தான் இந்த பெண் தற்கொலைக்கு முற்பட்டால், தற்கொலை செய்து கொண்டாள் என்ற விஷயத்தை கொண்டு வந்தவர் மேல வழக்கு போடப்பட்டது, அவர் மேல குண்டாஸ் போடப்பட்டது, அவருடைய மொபைலை பறிக்கணும் அப்படின்னாங்க. இவ்வளோ விஷயம் அங்கே நடந்தது. ஆனா இந்த ஆங்கிள் இருக்கா அப்படிங்கிறத கூட செக் பண்ண கூட தயாரா இல்லை. அன்னைக்கு இந்த விஷயத்தை லாவண்யாவிற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி போராடியவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. அன்னைக்கு போராடிய கல்லூரி மாணவர்களுக்கு வந்து தொடர்ந்து படிப்பை தொடர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தப்பட்டது இங்கே. இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இங்கு இருக்கும் பொழுது எத்தனை பெற்றோர்களால் போராட முடியும்? இன்னைக்கு இந்து முன்னணி அமைப்பு தான் இந்த மாதிரி பல இடங்கள்ல, சேலத்துல வந்து நம்ம ஸ்ரீனிவாசன் அண்ணன் அவர்கள் இதே போல பல விஷயங்கள் சேலத்தில் நடக்கக்கூடிய பள்ளிகளில் நடக்கக்கூடிய விஷயங்களை இன்று நம் முன்னாடி கொண்டு வந்துட்டார். நம்ம எவ்வளோ விஷயங்கள் செய்திகள் சிந்தனைகளை இதை பற்றி நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டு வருகிறோம். ஆனால் இன்னைக்கு இந்த மதமாற்றம் அப்படிங்கக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி இன்னைக்கு இந்த அரசாங்கம் வேண்டுமென்றே அதை வந்து அதற்கு ஒரு ஆதரவு தரக்கூடிய ஒரு போக்கிலேயே இன்னைக்கு வந்து அதற்கு மௌனம் காத்து வருகிறது. இப்போ தோகமலைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் நாங்கள் ஃப்ரீயாக டியூஷன் சென்டர் நடத்துகிறோம் அப்படிங்கக்கூடிய போர்வையில் ஒரு ஷெட்டெல்லாம் போட்டு எந்த அனுமதியும் பெறாமல் அந்த இடத்துல வந்து நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிற பேரில் பிரியாணி கொடுக்கறது, கேக்கு கொடுக்கறது, மிட்டாய் கொடுக்கறதுன்னு சொல்லி அங்குள்ள பசங்களை வந்து மதமாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த விஷயம் தெரிந்து இந்த விஷயத்துக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இதுக்காக போராடணும், இதுக்காக வேண்டி செய்தால் அதற்கான வழக்குகளை காவல் நிலையத்தில் எடுக்கிறது, CSR கூட போட்டு தரதில்லை காவல் நிலையத்தில். இந்த மாதிரியான சூழ்நிலை தான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் எங்கெங்கும் இருக்கிறது. ஏற்கனவே ஒரு ரிப்போர்ட் கூட வந்தது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்னும் சொல்லப்போனால் திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பகுதிகளில் எல்லாத்திலும் எந்த அளவுக்கு இன்னைக்கு மதமாற்றம் விஸ்வரூபமாக நடந்து கொண்டிருக்கிறது. பள்ளிகளில், டியூஷன் சென்டரில் நடக்கும் பொழுது, ஸ்கூலில் அப்படி மாணவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக மூளை செலவை செய்து அவர்களை மதம் மாற்ற முயற்சிக்கிறார்கள் என்று. ஏற்கனவே நம்ம வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையமும் ஸ்ரீ டிவியும் இணைந்து வைஷ்ணவி என்ற ஒரு மாணவிக்கு நம்ம வந்து இதே போல் விருது கொடுத்தோம். ஏன்னா பள்ளிக்கூடத்திலேயே அந்த பெண்ணை மதம் மாற்றுவதற்காக பைபிள் வசனங்கள்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டதற்காக அதை எதிர்த்து போராடிய மாணவிக்காக. அதே போல் கலைவாணி என்ற ஒரு பெண்ணுக்கும் நம்ம வந்து விருது கொடுத்தோம். காரணம் என்னன்னா இதே போல் ருத்ராட்சம் அணிந்து பள்ளிக்கு வரக்கூடாது என்று அவர்களுக்கு விதித்த கட்டுப்பாடு. ஆனால் இவ்வளவு சம்பவங்கள் இங்கே தமிழகத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்த போதும் கூட இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லையே. மதமாற்றம் என்பது எப்படிப்பட்ட ஒரு தேசிய அபாயம் என்பதை நாம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி நாம் இங்கே சொல்லி வருகிறோம். ஆனாலும் கூட இங்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்ப இன்னைக்கு இந்த தமிழகத்துல இந்த மதமாற்றங்களின் மூலமாக தமிழர்கள் பண்பாடு அதையுமே இன்னைக்கு ஒழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தோம். இங்க பாருங்களேன், எடுத்தோடனே ஸ்கூல்ல முதல்ல என்ன பண்றாங்க, தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாங்க. தமிழ் தாய் வாழ்த்துல இருக்கக்கூடிய வரி என்ன? அத்திலக வாசனை போல் அனைத்துலக. அத்திலக வாசனை போல்னா அந்த பொட்டு வச்சுக்கிறது தான் தமிழ்தாயினுடைய அடையாளமாகவே அந்த பொட்டு சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னைக்கு பள்ளிகளில் மாணவர்களும் மாணவிகளும் பொட்டு வைத்து செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடங்களில் வந்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறது. இதை பற்றி தெரிஞ்சும் கூட பள்ளி கல்வித்துறையோ அல்லது அரசாங்கமோ எந்த நடவடிக்கையும் எடுக்க முன் வருவதில்லை. அப்படின்னா இன்னைக்கு தமிழர்களுடைய பண்பாட்டை அழிக்கக்கூடிய ஒரு செயலையும் இன்னைக்கு வந்து இந்த திமுக அரசு செய்து வருகிறது. அப்போ தமிழ் மக்களுடைய விரோத, தமிழ் மக்கள் விரோதி அரசு அப்படின்னா இன்னைக்கு திமுகவை தான் சொல்லப்படணும். இந்த மாதிரி பல பள்ளிகள் இன்னைக்கு இது போல இயங்கி வருகிறது. இந்த பள்ளிக்கூடத்தில் இன்னும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இவங்க போய் நேரில் விசாரிக்கும் பொழுது அந்த தலைமை ஆசிரியர் முற்றிலுமாக இந்த மாதிரி எந்த சம்பவமும் இங்கே நடக்கவில்லை அப்படின்னு சொல்லி மறுத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு மாணவி வந்து இது போல் எனக்கு சம்பவம் நடந்தது என்பதை சொன்னதனுடைய இதுவாக தான் வைத்து இவர்கள் போய் அந்த பள்ளிக்கூடத்திற்கு போய் விசாரித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தில் போய் விசாரித்த பொழுது அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு இந்த ஆசிரியர்களை விசாரித்திருக்கிறார்கள். ஆசிரியர்களும் அதற்கு மறுத்திருக்கிறார்கள் இந்த குற்றச்சாட்டை. அப்போ மாணவர்கள்ட்ட நீங்களே கேளுங்க அப்படின்னு சொன்ன பொழுது மாணவர்கள் வந்து எல்லாருமே சொல்கிறதுக்கு பயந்துருக்காங்க. ஒரே ஒரு மாணவர் யாரோ ஒருத்தர் மட்டும் வந்து ஆமாம் இப்படி தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாணவர்களையும் இவர்கள் வந்து மிரட்டி வைத்திருக்கிறார்கள்னு தெரியுது. உடனடியாக பள்ளி கல்வித்துறை இந்த பள்ளிக்கூடத்தை விசாரித்து இந்த பள்ளிக்கூடம் சீல் வைக்கப்பட வேண்டும், இது போன்ற மதமாற்றங்கள் இங்கு தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதற்கு தான் நம்ம மத்திய அரசிடம் நாம் வலியுறுத்துவது என்னென்றால் தேசிய அளவில் மதமாற்ற தடை சட்டம் என்பது ஒன்று கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்துகிறோம். மீண்டும் இந்த செய்தி மூலமாகவும் இதை வலியுறுத்துகிறோம்.